ஹாய்ங்க, welcome to Monish kitchen. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் கடைசல், முட்டைக்கோஸ் பொரியலுங்க, ரசம், தயிர் சாதம். ஃபஸ்ட்டு பீக்கங்காய் கடைசலுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, நம்ம சின்ன வெங்காயம், உப்பு போட்டு வதக்கிக்கணுங்க. அடுத்தது வந்துட்டு தக்காளி, வரமிளகா, துளியூண்டு புளி போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது வதங்கினதையும் பீக்கங்காவையும் போட்டு கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான மஞ்சத்தூள், உப்பும் போட்டு நம்ம வந்து இதை மூடி வச்சிடலாங்க. அடுத்தது வந்து முட்டைக்கோஸ் தாளிச்சிக்கலாம். ஒரு பேனில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சதையும் இதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு வதங்குறதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஸோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வதங்கினதையும் முட்டைக்கோஸ் ஆட் பண்ணி காய்க்கு தேவையான உப்பு போட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு ரசப்பொடி, தக்காளி, பூண்டு இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டேங்க. புளி தண்ணியில் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தாளிக்கிறதுக்கு கடுகு வெந்தயம் போட்டு தாளித்து இது போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ நமக்கு தேவையான ரசம் ரெடிங்க. காய் பொரியலும் ரெடி. பீக்கங்காய் வந்து பருப்பு மதிச்சு கடைஞ்சாச்சு, தயிர்.